உலக தற்கொலை தடுப்பு நாள் 2025 ஊட்டி அரசு கலைக்கல்லூரி. நீலகிரி மாவட்ட இணை இயக்குனர் சுகாதார பணிகள் டாக்டர் NN Rajasekaran அவர்களின் வழிகாட்டுதலின் கீழ் உலக தற்கொலை தடுப்பு நாள் 2025 ஊட்டி அரசு கலைக்கல்லூரியில் அனுசரிக்கப்பட்டது. மாவட்ட மனநல மருத்துவர்கள் டாக்டர் KM Poornajith மற்றும் டாக்டர் G Manikandan அவர்கள் தற்கொலை தடுப்பு முறைகள் குறித்து சிறப்புரையாற்றினர். இந்நிகழ்வின் ஒரு பகுதியாக தற்கொலை தடுப்பு முறைகள் என்ற தலைப்பில் மாணவர்களுக்கு செப்டம்பர் 10ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை மூன்று போட்டிகள் நடத்தப்பட்டன. அனைத்து பங்கேற்பாளர்களுக்கும் பாராட்டுச் சான்றிதழ்கள் மற்றும் ஊக்கத்தொகைகள் வழங்கப்பட்டன. வெற்றியாளர்கள் பரிசுகளால் கௌரவிக்கப்பட்டனர்.
அடுத்ததாக மணிகண்டன் சார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தும் நிகழ்வானது நடைபெறுகிறது.
பங்கேற்ற அனைவர்களும்
நிமிர்ந்திடு. உன் குரலை கேட்க காத்திருக்கும் அன்பு நிறைந்த இதயங்கள் ஏராளமாய். வாழ்வு கனவும், ஆனால் நீ வலிமை மிகுந்து வாழ். சோதனை உன்னை சிந்திக்காது, உன்னை சிரிக்கும் வலி உன்னை அழிக்காது, உன்னை உயர்த்தும். எனவே உயிரை நேசி, வாழ்வை வெல்லும். உன் கனவுகள் உன்னை காக்கும்.
Third BSc Maths, Bharat, second BA.
வந்து நான் ஒரு எங்கள் சைட்லேருந்து ஒரு சின்ன ஒரு சாரி சொல்லிக்கிறேன். இது ஆக்சுவலாக லாஸ்ட் இயரோட தீம். இந்த இயரோட தீம் வந்து is actually different. It is changing the narrative on suicide அப்படிங்கிறது இந்த இயரோட தீம். சரிங்களா? அதாவது வந்து சூசைட் பற்றியான
இந்த வருஷத்தோட தீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, change the narrative on suicide. Last இயரோட theme. So change the narrative on suicide. So சூசைடுனா எதுக்காக சூசைட் பண்ணுறோம், அதோட நரேஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சூசைட் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் வந்து சூசைடுக்கு ட்ரை பண்ணுறாங்களோ இல்லை சூசைடல்
தற்கொலை தடுப்பு தினம். வாழ்க்கை கடல் போன்றது. அலை எழும், அலை தணியும். இன்றைய புயல் நாளை சாந்தமாவதும், இன்றைய கண்ணீர் நாளை சிரிப்பாவதும் இயற்கையின் விதி. துயரத்தில் முடிவு இல்லை, தொடர்ச்சிதான் நம்பிக்கையின் மொழி. வாழ்ந்திடு, வாழ்க்கை அழகாகும். உன் புன்னகை உலகை காக்கும். சிறு நொடி நின்று சிந்தி, சிறு நொடி தாங்கி நிமிர்ந்திடு. உன் குரலை கேட்க காத்திருக்கும் அன்பு நிறைந்த இதயங்கள் ஏராளம். ஆகையால் உன் உயிரை நேசி, உன் கனவுகளை நம்பி நட. உன் சிரிப்பில் உன் குடும்பம் வாழ்கிறது, உன் வெற்றியில் உலகம் பெருமை கொள்கிறது. நன்றி.
வணக்கம். நான் சே அஜய் உருப்ராஜ், மூன்றாம் ஆண்டு சுற்றுலாத்துறை மாணவன்.
முதல் எனக்கு ஐடியாவே இல்லை, பட் எனக்கு தீம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. Creating hope through action, அதான் தீமாக கொடுத்துருக்காங்க. ஹோப்புங்கிற வார்த்தை நமக்கு வேணால் சிறுசாக தெரியலாம், ஆனால் நம்பிக்கைங்கிற ஒன்று தான் பேஸ் ஃபார்மே இங்கே எல்லாமே. எப்போவுமே நம்ம விக்டிம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் எல்லாமே பேசுகிறோம். அதாவது எப்படி சொல்ல, ஒருத்தன் பாதிச்சிட்டானா அவனை எப்படி மோட்டிவ் பண்ணுறது, அவனுக்கு ஆறுதல் கொடுக்கறது, அவனை வெளியே கொண்டு வரதுன்னே பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் விக்டிமுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம், விக்டிம்ஸை நீங்கள் எப்படி பார்க்கீங்க, பாதிக்கப்பட்டவங்களுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியும்னு நம்ம யோசிக்கணும். அதில் இந்த நாலு வார்த்தையே போதும், கிரியேட்டிங் ஹோப். அவங்களுக்கு ஒரு நல்ல நம்பிக்கையை நம்மளால் கொடுக்க முடியும். அவங்களோட நல்லா பேசலாம். உங்கள் சுற்றி இருப்பீங்க, பார்ப்பீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு யாராச்சும் கஷ்டத்தில் இருந்தாலோ டிப்ரெஷனில் இருந்தாலோ அவங்களுக்கு உங்களால் கொடுக்க முடிஞ்ச ஹோப்பை நீங்கள் கொடுக்கணும். ஏன்னா அதுதான் அவங்க இல்லாமல் யார்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியாமல், ஒரு பேச்சு இல்லாமல், பேச்சு துணை இல்லாமல், மண்டையில் அதே ஓட்டி ஓட்டி சூசைட் தாட்டுங்கிறது ஈஸி கிடையாது. அது ஒரு கோலத்தனமும் கிடையாது. ஒருத்தன் உலகத்தில் இருக்கிற அவன் அப்பா அம்மா விட்டு போகணும்னு நினைக்கானா அவனோட மனநிலை என்னவா இருக்குன்னு நம்ம யோசிக்கணும். ஸோ சொல்கிறது தான் நம்ம ஹோப்பை ஸ்ப்ரெட் பண்ணுவோம். Thank you.
அவர்களையும் இந்த விழா இன்றைய தலைப்பு வேர்ல்டு சூசைட் பிரிவென்ஷன் டே இல்லையா? நாம என்ன பண்ணக்கூடாதுங்கிறத ஒரு விழிப்புணர்வை டாக்டர்ஸ் வந்து நமக்கு கொடுத்திருப்பாங்க. வாழ்க்கை வாழ்வதற்கே வாழ்ந்து காட்டுவோம். And thanks for the occasion. Thanks for the dignitaries who have presented their data. Thank you.
அரசு கலைக்கல்லூரி மாணவர்கள் எதிலையுமே சளைத்தவர்கள் அல்ல, அமைதியிலையும் சளைக்க மாட்டார்கள் என்பதை நிரூபிக்கிறதுக்கான தருணம். அனைவரும் அமைதி காக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.